Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான mushroom pulao எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதோட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அண்டியை வச்சுங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஆயில் ஒரு 200 ml ஆயிலை ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு ஆயில் சூடானதுக்கப்புறமா நம்மளை பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம ஆனியனை ஒரு 800 கிராம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். வெங்காயத்தை ஒரு 5 to 6 minutes ஆகும் ஃப்ரை பண்ணுறதுக்கு. நம்ம ரொம்ப ஃப்ரை பண்ணக்கூடாது. இது புலாவுக்கு நம்ம ஒரு 50% ஃப்ரை பண்ணாலே போதும். இப்போ இந்த டயத்தில் நம்ம பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு பச்சை மிளகா ஸ்பைசி தான் இதில் இருக்கும். வேறு எந்த ஸ்பைசஸும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. நம்ம இதில் மஞ்சள் தூள், சில்லி பவுடர் இதெல்லாம் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. நம்மளுக்கு புலாவுன்னா நம்மளுக்கு ஒயிட் கலரில் தான் இருக்கணும். ஸோ அதனால் இப்போ நம்ம 50% நம்மளுக்கு ஆனியனை வதங்கிச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணுறேன். நீங்கள் வெங்காயத்தை ரொம்ப ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிடும். புலாவோட கலரு நம்மளுக்கு கலர் ப்ரௌன் கலரில் வந்துடும். ஸோ அதனால் நம்ம 50%இல் நம்ம ஃப்ரை பண்ணிட்டு எடுத்துக்கலாம். நம்ம இந்த டயத்தில் நம்ம தயிர் ஆட் பண்ணணும். தயிர் நான் ஒரு 250 ml, 250 mlலேருந்து 300 ml வரை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு நீங்கள் ஃபயர் கம்மியாக வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃபயர் அதிகமாக வச்சிங்கனாலும் கலர் நல்லா வராது புலாவோட கலரு. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாச ஸ்மெல் போனதுக்கப்புறமா தான் நீங்கள் தயிர் ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடியே ஆட் பண்ணாதீங்க. அதுக்கப்புறமா பச்சை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ளேவர் அப்படியே இருக்கும், பச்சை ஸ்மெல்லு. இதுக்கப்புறம் நம்ம mushroom ஆட் பண்ணிக்கணும். நான் mushroom ஒரு 4 பேக்கெட்ஸ் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். நம்ம இன்றைக்கி 2 kgயில் இந்த புலாவை செய்ய போகிறோம். நம்ம பாஸ்மதி ரைஸில் ஆட் பண்ணுற போகிறது இல்லை, நார்மல் ரைஸில் நம்ம வீட்டில் செய்கிற ரைஸில் நம்ம இன்றைக்கி இந்த pulao செய்கிறோம். இதுக்கப்புறமா நீங்கள் தேவையான அளவு சால்ட்டு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கங்க. நான் 1.5 கைப்பொடி ஆட் பண்ணுறேன் சால்ட்டு. கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கணும். சுகர் எதுக்குன்னா நம்மளுக்கு புலாவுக்கு நம்மளுக்கு சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணணும். உங்களுக்கு நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. புலாவுனா நம்மளுக்கு கொஞ்சமாக ஸ்வீட் இருக்கணும். அதனால தான் நம்ம லைட்டாக சுகர் ஆட் பண்ணுறோம். அப்போ தான் டேஸ்ட் நல்லா பேலன்ஸ் ஆகும். இதுக்கப்புறம் நம்ம வாட்டர் ஆட் பண்ணுறோம். நீங்கள் எந்த பவுலில் ரைஸ் ஆட் பண்ணுறீங்களோ அந்த பவுலில் தான் நீங்கள் தண்ணி மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். நான் இப்போ ஆட் பண்ண பவுலில் நான் 4 டப்பா ஆட் பண்ணேன் அரிசி. இப்போ நான் 7 டப்பா வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். இன்னொரு டப்பாவுக்கு நீங்கள் மில்க் ஆட் பண்ணணும். நான் 1 லிட்டர் மில்க் ஆட் பண்ணிப்பேன். ஸோ நான் ஒரு டப்பா கம்மியாக தான் ஆட் பண்ணிப்பேன். இப்போ மல்லி புதினா ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள், தண்ணி கொதிக்கிற வரைக்கும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம பால் ஆட் பண்ணணும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி நான் 7 டப்பா தான் ஆட் பண்ணியிருப்பேன். இதுக்கப்புறமா நம்ம மில்க்கு நான் இதில் 1 லிட்டர் ஆட் பண்ணிப்பேன். நம்ம மில்க் ஆட் பண்ணோம்னா கலர் நல்லா அடிக்கும், ஒயிட் கலரில் வரும் நம்மளுக்கு pulao. அதனால தான் நம்ம மில்க் ஆட் பண்ணுவோம். நீங்கள் தயிர் கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. எதுக்குன்னா நம்ம மில்க் ஆட் பண்ணுறதுனால தயிர் மில்க்கு சேர்ந்துச்சுன்னா நம்மளுக்கு திரிஞ்சு போயிடும், புளிப்பு அதிகமாக இருந்ததுன்னா. ஸோ அதனால் நம்ம தயிர் கொஞ்சம் கம்மியாக தான் ஆட் பண்ணுவோம். இப்போ நம்மளுக்கு தண்ணி கொதிக்குது நல்லா.
இப்போ இந்த டயத்தில் நம்ம ரைஸு ஸ்ட்ரெயின் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இதுக்கப்புறமா ஃபயர் கொஞ்சம் மீடியம் ஃபயரில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நம்மளுக்கு தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா பாயில் பண்ணிக்கிறோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தயிர் கம்மியாக ஆட் பண்ணோன்னா கொஞ்சமாக தக்காளி ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் புளிப்புக்காக மேட்ச் ஆகும். அதனால தான் நம்ம இந்த டயத்தில் நம்ம தக்காளி ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு பால் ஆட் பண்ணதுக்கப்புறம் தயிர் தெரியாது, புளிப்பு அதிகமாக ஆகாது, நம்மளுக்கு ஈக்குவலாக பாயில் ஆகும். தண்ணி நம்மளுக்கு ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம தம் ஏற்றலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா இருந்தால் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சமாக எலர்ஜி பவுடர் இருந்தால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கீ ஆட் பண்ணிக்கலாம். கீ ஒரு 100 ml add பண்ணிக்கிறேன்னா கீ ஆட் பண்ணிங்க, ஃப்ளேவரும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஆட் பண்ணுறதெல்லாம் ஆட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறமா நம்ம மேலே மூடி போட்டு தம் வச்சிடலாம். நம்ம ஒரு 15 நிமிஷம் தம் ஆகணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட pulao ரெடி ஆச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. நம்மளோட pulao பார்த்தீங்கன்னா அருமையாக வந்துச்சு.